ஹாய் உறவுகளே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? காலையில் போட்ட வீடியோவுக்கு என்னோட அன்பு மகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து, அம்மா இன்னைக்கு நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க, ஆனால் அதில் வந்து ஒரு ஃபுல் ஃபீல் இல்லை, என்னவோ தெரியல, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிற தங்கம். வேற ஒன்றும் இல்லை சாமி, கொஞ்சம் எல்லாம் அலைச்சல் அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்னா அதனால் வண்டியில் ட்ராவல் பண்ண ஒரு டயர்டு அப்படி இந்த சோர்வாக இருக்குது. அதை தாண்டி ஒரு சில கவலைகள் மனசில் இருக்கத்தானே சாமி செய்யும். கரெக்டாக அது என் புள்ள வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா நீங்கள் அந்த ஃபீல்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. சரி பண்ணிக்கிறேன் சாமி. கொஞ்சம் க க கவலைகள் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணால் கரெக்டாக ஆயிரும். ரெண்டாவது ஊருக்கு போயிட்டோமா, ஆளுக்கு ஒரு திசையாக போயிட்டோம், அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ கருவாடு வேணும்னு சொல்லியிருந்தேன். என்னோட அன்பு உறவுக்கிட்ட கருவாடு வேணும் எனக்கு பிடிக்கும்னு சொன்னனால அந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அனுப்பியிருக்காங்க பாருங்கள். கருவாடு பாருங்கள், துண்டு கருவாடு, பாம்பு கருவாடு, வாழை மீன், இது வந்து ராட்டுங்க இறால்.
அடடடடடடா! இது இது என்னங்க ஆண்டி இது? என்ன ஆண்டி இது?
இது சரி சாமி,
ஐயோ! கேக் அம்மா கேக்கு. அங்க பாருங்க, எல்லாம் முழுசு முழுசா ட்ரெஸ் இல்லாம உட்காந்து இருக்குது பாருங்க. அங்க பாருங்க.
அதுக்கு பாவாடை தைக்க சொன்ன சாமி, அது எத்தனை மீட்டர் துணி கேட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
இந்த பையனுக்கு டவுசர் போட சொன்னேன், அதனால வந்து போடாம இருக்கனால சும்மா இருக்குது.
ஆ ஆ இவங்க பாருங்க, நம்ம மஞ்சள் பூத்தா கலராட்டு இருக்குது இவங்க பிறவிலேயே.
அவங்க அப்பா கலர் சாமி, அம்மா கருப்பு.
ஆ இருப்பா அதான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மீன் நினைக்கிற சாமி.
ஆ
ஆ அது துண்டு கருவாடு, இது வாழைக்கருவாடு, இது வந்து இறாலு.
ம்
இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து ம் இதுக்கெல்லாம் பக்கெட் வாங்கிட்டு வந்து சாமி நல்லா காய வச்சு, அஜுஜோ இதுவும் அந்த கருவாடு தான்.
இறால். என்ன கருடா ஆண்டி இது?
பேப்பரில் ஊறிடுச்சு சாமி, எடுக்கும்போதுமே கொட்டுதெல்லாம். அது ரெண்டும் ஒரே கருவாடு தானே இல்லை வேற வேறையா?
ஒண்ணுதான் ஆண்டி.
ஒரே கருவாடு தான்.
என்ன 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 என்ன
நீ சாப்பிட்றியா? ஏண்டி
கருவாடு சாப்பிடக்கூடாதுண்ணா.
மெடிசன் எடுத்துட்டு இருக்கனால.
ஆ ஆ
ஊருக்கு போயிருந்தால நாகரிகமாலா சென்னைக்கு, அதனால ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க அந்த டேமலுக்காக. அதனால சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னனால புள்ள ஒரு சுத்தி இழைச்சிக்கிட்டே போறா. அப்புறமா தட்டி எறிவா பாருங்க காலையிலேயே.
இல்ல ஆண்டி, நான் என்ன பண்ணலான் இருக்கேன்னா மட்டன் மட்டும் சேர்த்துக்க சொல்லிட்டாங்க.
ஆ ஆ வார வாரமா இப்படி
ம், வார வாரம் சேர்த்துனா நம்மளோட விருப்பம்.
ம் மற்றதை எடுத்துக்கூடாதுன்ட்டாங்க.
மத்தம் அப்படி ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சுன்னா நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம்.
நாட்டுக்கோழி சரி சரி.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி சொல்லி பார்த்தோம், கிளம்பல. கடைசியில் நாகரிகமாலாவோட ஃபேன்ஸுங்கிறத விட உறவுகள் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கூப்பிட்டு வா போகலாம் வான்னு சொல்லி ஒரே பிடிவாதம் பண்ணி என்னோட அன்பு மகள் எல்லாரும் சேர்ந்து வாடின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் மூணு நாள் ஒரு ட்ரிப் மாதிரி ஆகி போச்சு.
ம்
நல்லா ஸ்கூல் இதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ஆஸ்பத்திரியும் காமிச்சு கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்கே நம்ம சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க.
வாரியாமான்னு கூட கேட்கலம்மா, ஊருக்கு போறேன் வரீங்களான்னு கூட கேட்கல. அவ்வளோ அவ்வளோ குஜிலி கும்பா கிளம்பிட்டு அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னாங்க.
சரி உடுகாட்டி கருவாடு
சரி போங்க, முதல்ல அப்படித்தான் இருக்கும். வெளிச்சம் வரலாமா இல்லை என்ன, நீ என்ன பண்ண?
வெளிச்சத்துக்கு கொசரம் தான் நாங்க யாரும் வர வேண்டாம்னு இருக்கிறோம். ஏன்னா இங்கேயே சுட்டு தின்றுவோமா நாங்க? எல்லாருக்கும் இருக்குது. ஐயோ அம்மா ஆண்டி, ஆனா கரு கருக்குன்னு இருக்குது ஆண்டி. இதெல்லாம் உயிரோடு இருக்கும் போது எப்படி புடிச்சிருப்பாங்க அதை.
அதான் இலியானா இலியானா நார்மலாவே கா காது கேட்காது.
வாசாமிங்க.
தங்கம், அந்த பக்கம் நம்ம ஒரு கட்டில் இருக்குல்ல சாமி, அந்த கட்டில் எடுத்து அந்த பக்கம் போட்டு மேலே ஒரு படுதா மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டு வை சாமி. நல்லா வெயில் அடிக்கிறதுமா போதும்.
ஒரு ஒரு சைன் தான் பண்ணியிருக்கேன்.
ஐயோ ஒரு சைன் தான் பண்ணி, இன்னொரு சைன் பண்ணி விடு.
ஆயா ஒரு சைன் தான் பண்ணி.
வந்து அவசரத்துல வாங்கிட்டு அப்படியே ஓடியான்ட்டாரு. சைன் பண்ணாமே வந்துட்டாமா, கொரியர்காரங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
பண்ணு.
நானும் அங்கே போய் தான் பார்க்குறேன்.
ஆ ஆ இந்த பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்க.
ஆனா மன்னிச்சிடுங்கண்ணா, நான் ஒண்ணுதான் காமிச்சிங்களா, அதனால ஒண்ணு மட்டும் தான் நான் போட்டு வந்துட்டேன். அது என்னங்க ஆண்டி?
எதுமா?
கருவாடு தானே வியாபாரத்துக்கா?
ஆ கருவாடு தாங்கம்மா. வியாபாரத்துக்கு இல்லைங்க, ஓ சென்னையில நம்மளோட அன்பு உறவு இருக்கிறாங்க, பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ஓ சரி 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 சரி
கருவாடு பிடிக்குமான்னு சொல்லியிருந்தேன், அதனால இவ்வளோ கருவாடு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் நம்ம வீட்டில் நார்மல் குடும்பம் மாதிரி ரெண்டு மூணு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தோம்னா ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் போகும். இங்கே ஐம்பது அறுபதை தாண்டுதுங்களா ஆள் எண்ணிக்கை, அதனால எல்லாம் தட்டி எறியலாம்ட்டு அவங்க கொடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
சாப்பிட்டு போங்கண்ணா.
சாப்பிடுங்க சார். இன்னொரு நாள் சாப்பிடு.
இன்னொரு நாளைக்கு வரீங்களா? சரி.
சூர்யா மாதிரி இருக்கு. சூர்யாவா?
இல்லை சூர்யா இல்லை, சூர்யாவோட அம்மா அவங்க.
அப்படியா?
ஆ சரிங்க, பாய்.
சரி ஓகே.
கொரியர் கொடுக்க வந்து திமுறை பார்த்தீங்களா எப்படி?
நான் அப்பவே சொன்னேன்.
வாங்க.
அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
அதான் வெயில்ல காய வைக்கணும் சாமி, ஈரமா இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல் வந்துடும்.
உம் அன்னைக்கு வராங்க பாருங்க சுள்ளி.
எறும்பு பக்கத்துலயே பூனை. இந்த மீன் குழம்புக்கும் இந்த கருவாடு வச்சிட்டோம்னா போதும், எங்க பத்து ஊர் தாண்டி கூட வந்துருதுங்க.
உம்
எனக்கு நம்பர் கரெக்டு தானே?
கரெக்டா எழுதுனியா இல்லையாடி நம்பரை? ஆ சரிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
எப்படி பாருங்க, நான் உட்காந்துருக்கேன் என்ன தெரியல, இவ உட்காந்துருக்கிறா இவ்வளவு தெரியல, வீடியோ சுமதி தான் எடுக்கிறா அவளை தெரியல, சூர்யாவாது எப்படி
நீ பெத்த கலர் அப்படி.
கலர் அப்படித்தான் இருந்தாலும் அந்த ஆளுக்கு நான் பகல்ல கண்ணு தெரியலன்னு கொரியர்காரன்னு கம்மன்னு விட்டுட்டேன்.
உம் கம்முட்டுங்க அவருக்கு வந்துட்டு
கருவாட்டு மேலே கண்ணு அப்படி குறு குறு குறுன்னு கருவாட்டே பார்த்துட்டு இருக்கிறேன்.
பார்த்துட்டு நான் எடுக்கும் போதே சொல்லிட்டேன், ஐயோ கருவாடு வாசம் அடிக்குதுன்னு.
அதனாலதான் நீ எப்பயுமே அடிச்சுட்டு வர்றதுதான் நமக்கு வேலை.
அதனால வந்து என்னங்க. ம்
சரி இப்ப இது என்ன பண்றது தெரியுமா சாமி, கட்டில் எடுத்து போட்டுட்டு தங்கம் அந்த கட்டில் மேல கொண்டு போய் வை.
ம் ம் எதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துட்டுங்களா டாக்டருக்கு?
என்னன்னு சாத்திரமே வாயை கட்டினா தான் உடம்பு நல்லா ஆகும்.
சரி விடுங்க.
ஆமா, எழுதி எல்லாம் மருத்துவத்துக்கு படிச்சவங்க எதுக்கு படிச்சனால தான் சொல்றாங்க திங்காதன்னு. நல்லா சிலேபி கண்டாட்டத்தை தண்டி பார்த்தோன்னே உனக்கு எப்படி வாயில வச்சு உரிச்சா? வெள்ளிக்கிழமை நானே சமைச்சு தின்னுட்டு குடிச்சுக்கலாமான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் அது செமிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். வேண்டாம், இப்படி இப்படி கருவாடை பார்த்துட்டு எப்படி ஆசை விட்டுறது?
ஸோ அந்த பாக்ஸ் பிரிங்கம்மா.
எந்த பார்சல பிரிக்கிறேன்?
இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க.
கருவாடு மணக்குது. இது வெயில்ல வச்சுட்டு வாடித்தாங்க. போ சாமி, வச்சுட்டு அவர் பக்கத்துல இருக்க சொல்லு.
இல்லையானா இதோ போறேங்க ஆண்டி. வா சாமி. பெருசா எடுத்து. ஆ சரி சரி. ஆண்டி ஆண்டி நான் ஒண்ணு சொல்றேங்க ஆண்டி. ஆண்டி நான் ஒண்ணு சொல்றேங்க ஆண்டி.
சொல்லு.
இருங்க ஆண்டி, இதை போய் வச்சுட்டு வந்துடுறேன். இடம் பத்தல பாருங்க, கம்ஃபர்டபுளா இல்ல.
ஆமா போடி தம்பி.
இருங்க, நான் நான் போயிட்டு வரதுக்குள்ள இருங்க, நீங்க எதுவும் பண்ணக்கூடாது.
ஆ இல்ல சும்மா பிரிச்சு மட்டும் வைக்கிறப்போ ஓபன் பண்ண மாட்டேன்.
ஆ எந்திரிக்கவும் இல்லை. ஐயோ ஐயோ
இதுக்கு டப்பா வாங்கி அரைக்கணும் சாமி. நல்ல வெயில் போங்களும் வெயில் தங்க போ சாமி. கசவுக்குள்ள போவாதுடி.
ஐயோ, தொடக்கூடாதுங்களே.
தொடக்கூட கூடாதுட்டாங்களா?
ஆமா, எக்காரணத்தை கொண்டு நீ கருவாடு மீன் தொடக்கூடாது, தொடக்கூட கூடாது அப்படின்ட்டாங்க.
ஏ சாத்திரமே தொடக்கூடாதுன்னா சாப்பிடுறதுக்கு.
அதத்தான் அப்படி சொன்னாங்களோ
ஆமா, அது கவர் எடு.
என்னமோ.
இந்த வீடியோ எடுக்கனாலடி அவ வந்து அந்த வேலையை மட்டும் தான் செய்வா. எடு, எடுத்துட்டு போ
எதுங்க ஆண்டி? ஆ போடுங்க.
தங்கம். இந்த
ஆனா இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கலாம். ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடியே வந்திருந்தா.
இந்த கவர் வயசாமி காய வச்சு அதை தான் போட்டு வைக்கணும். இல்லையானா
உங்க வாட்செல்லாம் அந்த கவர் எடு, அந்த கவர் எடு.
இந்தா. ம்
எப்படிங்க ஆண்டி?
ம் அகடியா கரப்புல நீ அகடியா கரப்புல கீழே போகுது.
ம்
எடுத்து போடு.
நல்லா வாசம்.
தொட்டு பார்க்க கூடாதுன்னு அப்புறம் மோந்து பாக்குறேன். சாமி பக்கத்துலயே இரு, பூனை கவ்விட்டு போயிரும்டி.
பக்கத்துல இந்தா, இந்த தட்டுட்டு போயிரு, தட்டுட்டு போய் வெயில்ல வச்சுக்கோ.
ஆமா, இந்த தட்டை எடுத்துட்டு போயிரு. ம் சாமி வச்சுட்டு வச்சுட்டு இங்கிட்டு வராத.
இந்தா, இது என்னமோ இருக்குது. ஆமா அங்கேயே இரு. ஒயிட்டினா செம்மினா புருஷன் அங்க நிப்பான். அவன் தான் கொஞ்சம் திருடு திருடு திங்கிறான்.
வர வர வீட்டுக்குள்ளேயே பூந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போறான்.
வீட்டுக்கே வா. அவ பொண்டாட்டிங்களும் இங்க இல்லையா? அவனுக்கு என்ன வேலை?
அது என்னமோ தெரியல பாவம்.
எந்திரிச்சதுக்கு அப்படி மூச்சு வாங்குற கஷ்டம்தான்.
எத்தனை கிலோன்னு கேளுங்க. என்னன்னு நூத்தி நாலு.
எத்தனை? நூத்தி நாலு கிலோவா?
அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஏழு இருந்தாங்க ஆண்டி.
இருக்க வேண்டியதானே அப்படியே.
இது எல்லாம் இருக்கிறதுக்கு நான் நான் ஆரம்பத்துல இருந்து வரும்போது தொண்ணூத்தி ரெண்டு கிலோ இருந்தேன்.
இந்த கொண்டே போடு சாமி. நீ மீனை தொடல இல்ல, போடு, இருக்கட்டும் போடு. ஆமா போடு, எல்லாம் சொல்லுங்க. இந்த இந்த முடி வளர்ந்ததும் போதும் சாமி. ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஊர்ல இருக்க கண்ணான கண்ணு நம்ம மேலே தான். எப்படி வளர்ந்துச்சு எப்படி வளர்ந்துச்சு எப்படி வளர்ந்துச்சு. நாற்பதாயிரம் கொடுத்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த அப்படி தானே
இவங்களும் அவங்களுங்களா?
அங்கேயே இருமா, இங்கேயே ஏமா வர?
ஐயோ என்ன அட்டூழ பெரிய அட்டூழமே இருக்குது இங்க. இங்க என்ன எடுப்போம்னு பாக்குறோம். எப்படிதான் சங்கத்தானம் போகுது அது நினைக்கிறது இல்ல. கத்திரிக்காய் முத்துனா கடத்தல் போறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. எப்படி இருந்தாலும் இங்க பார்த்துட்டு அங்கதான் போய் இருக்க முடியும்.
அது கத்திரிக்காய் மட்டும் இல்ல சாமி, வெண்டைக்காய் கொத்தரங்காய் முருங்கைக்காய் எதா இருந்தாலும் முத்தி போச்சுன்னா வேற வழி விலைக்கு அதாவது விற்கிற அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னா வியாபாரம் பண்ணி தான் ஆகணும்.
தக்காளியும் சரி வழியே இல்லை.
அது டக்குன்னு வந்துடுச்சு கத்திரிக்காய் முத்துனா கடை வீதி வந்து தானே ஆகணும் அப்படிங்கிறது. பாத்தி அப்படின்னு நேத்து இங்க சமைஞ்சதெல்லாம் தீயோட இந்த நினைப்பு என்ன
நீங்க சமைஞ்சதெல்லாம் புள்ள குட்டியோட இந்த வாட்டுதையா சுட்ட சட்டி போல பஞ்சாங்கம் நீ பாரு, பந்த காலு நீ போடு,
போல பஞ்சாங்கோ நீ பாரு, பந்த காலும் நீ போடு, ஓ மார்பு சாயாம தூங்காது கண்ணு, ஒன்னத்தான் நினைச்சி மெல்லதான் அணைச்சி நித்தண்டா தண்டண்டா தண்டடா கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான் போடு.
தூங்காது கண்ணு. டொடடைங் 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 மச்சான் கஞ்சத்தானா எதுக்கு வச்சான்? சரி நீ சரி இது பண்ணுங்க ஆண்டி. ம்.
முதல் மொத்தம் கொடுத்த போது எப்படி இருந்தது?
அடடா மஜா மஜாதான்,
முதல் மொத்தம் கொடுத்த போது எப்படி இருந்தது?
அடடா மஜா மஜாதான். ஓ பிரிக்கிறக்கே நம்ம இவ்வளவு பாடுபடுறோமே, அவங்க போட்டு பார்சல் பண்ணது எப்படி இருந்திருப்பாங்களோ.
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாட சொன்னால்
ஒன்னு கேட்டேன் உண்மை. ஆண்டி ஓபன் பண்ணுங்க ஆண்டி. என்ன பாட தோண்டும்? ஐயோ ஐயோ
தென்றலுக்கும் ஆசை இல்லை, தேர்ந்து விடும் வாசம் இல்லை, அம்ம மாண்பு தொல்லையேந்தானோ, வண்ணப்பூவும் என்னை கண்டு மைகளை மூடிக்கொண்டு புன்னகைக்க மாட்டேன் என்று போராடுது, அந்தி மாலை வரும்.
எங்களை இல்லை. ஆனா அவங்க வீட்டு இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன் ஆண்டி.
என்ன தங்கம்?
கரெக்டா டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன்.
ம்
பண்ணோடனே அவங்க பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க, நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாத அப்படின்னாங்க.
ஓ ஓ
இது ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்படின்னா அது நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க.
பிரச்சனையுமே இல்லைன்ட்டாங்க. ஆ
முக்கியமா வந்து பேரிச்சம்பழம், தேன், நீர் பூசணிக்காய், அந்த காய்கறி ஐட்டம் சாப்பிட்டுக்கலாம்.
பேரிச்சம்பழம். ம் ஓ ஆ ஆ
அந்த மாதிரி சாப்பிட்டு சொன்னாங்க. ஆனா ஸ்நாக்ஸ் நீங்க நல்லா எடுத்துக்கலாம், தப்பு இல்லை அப்படின்ட்டாங்க.
சொன்னாங்களா இல்ல அந்த பொட்டலத்தை பார்த்துட்டு சொல்றியா?
உண்மையா சொல்றேங்க ஆண்டி.
ஓஹோ, தப்பா எம்பிட்டு ஒரு அழகு பாரு.
உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
இல்ல அங்க வைக்கிறேன்
ஐயோ நீ என்ன சொல்லுங்க, ஆனா இதுதான் என்னை சாப்பிடவே சொல்லியிருக்கிறாங்க.
இதுன்னு சொன்னாங்களா? என்னடி நீ சொன்னதா வருது?
ஆஹ் இது வந்து பிஸ்தா கேக். இது என்னன்னு பாருங்க ஆண்டி. அது கலர் ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ சொன்ன மாதிரி பாருங்க, இதெல்லாம் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க நீ.
இதுவும் சாப்பிட சொன்னாங்களா?
ஆ ஆ இங்க அது கொடுங்க பாப்போம்.
இரு பார்க்கலாம், மொட்டை உடைக்கிறோம்ல அது.
இருங்க ஒரு நிமிஷம் ஆண்டி. இதை நாகரிகமாலாவுக்கு கொடுக்க வேண்டியவை போட்டுருங்க.
இங்க இருடி, இன்னொன்னு எழுதிருக்குது கூடு.
ஆ
இது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் நாகரிக மாலாவிடம் கொடுக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், இதை அவரிடம் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்றால் இனி உங்க முகவரிக்கு எந்த ஒரு பார்சலும் நான் அனுப்ப மாட்டேன். தயவு செய்து இதை நீங்களே உடுத்தி கட்டவும், எடுத்து போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பவும். இப்படிக்கு பாசமுள்ள, பண்புள்ள, அன்புள்ள, உங்க அக்கறை உள்ள. எதுவுமே எழுதலமா. எப்படி பாருங்க, அவளுக்கு எழுத சொன்னாங்கன்னு படிச்சா பாத்தீங்களா? அதனால தான் நான் படிச்சேன்.
இதுதான் மெயினா பார்க்கணும். எங்கே போனாலும் யார் என்ன சொன்னாலும் நண்பன் பாட்டுக்கு
பேரு சொல்லும் சேலை சால்வார் கமீசு அது எல்லாம் தமாசு, நம்ம சந்தோஷத்தை அள்ளி தரும் சேலை.
சேலை. சிங் சாங் சிங்கு சாங் பச்சை கலர், பச்சை கலரு சிங்கு சாங் மஞ்சள் கலர்.
சிங்கு சாம் கிழவிக்கெல்லாம் சிங்கு சாம் குமரிக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பச்சை கலர். நீங்க உங்களோட கெஸ்
பாப்போம், நீ என்ன கலர் சொல்ற?
பச்சையா இருந்தா எனக்கு தந்திருக்க.
பச்சையா இருந்தா சரி, பச்சையா இருந்தா நீ வச்சுக்கோ.
ஆ
மூணு கலர் சொல்லு, நான் சொல்றேன்.
ஆ ம் ம்
ரோஸ், மஞ்சள், அப்புறம் வானத்து ப்ளூ.
ம் ம் இது ஆ கேட்டேன் நான்.
பச்சை பச்சை எனக்கு பிடிக்கும், ஆனா நீ கேட்ட.
க பச்சை, கருப்பு, அப்புறம் ஆரஞ்சு,
செவந்தி பூ
மாலைக்கட்டு.
தேடி வந்தா சோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு பேச போறேன்
ஆ சரி. ஆ ஆ தட்டு. ஆ ஆண்டி தேருங்க ஆண்டி, ப்ளீஸுங்க ஆண்டி. இதை எல்லா கலரும் சொல்லி இந்த கலர் சொல்ல சொன்னீங்களா? இந்த கலர் பச்சை கலர் நான் சொல்லலைங்க ஆண்டி.
சொன்னது ரோஸ் கலர்.
இதுதான் நாகரிகமான உங்க கொடுக்க பாப்போம். கண்டிப்பாக நாகரிகமான கிட்ட கொடுக்கவும். பாத்தீங்களா?
எங்க படிச்ச? ஓ, ஓலை ஓலைச்சுவடியில் எழுதியிருக்குது.
ஆஹா
இருவா,
அச்சோ. ஆ ஆ
எதுவுமே எழுதலம்மா.
அதான் பாருங்க. இதுல சொல்லுங்க என்ன கெஸ்ன்னு. பச்சை கலர் தான் என்கிட்ட கொடுத்துருங்க ஆண்டி. எனக்கு என்னமோ இந்த கெஸ்ஸிங் அதான் தோணுது எனக்கு இந்த. ஏன்னா பச்சை கலர் நீங்க பிடிக்குன்னு சொல்லிட்டீங்களா, அந்த கலர் சொல்லிட்டோம்னா அடுத்தது அதான் ஆள் வாங்குறது.
இல்லை சாமி, எப்படியுமே எனக்கு பிடிச்சதான் அனுப்பியிருப்பாங்க.
ப்ராப்பர் இன்ஸ்கர்ட்
இன்ஸ்கர்ட்
Done done done.
Wow, wonderful.
Wow,
அழகை பொறாமைப்படும் பேரழகிக்கான இந்த சேலை, சில்க்ஸ் மைசூர்.
பேரழகு. ம், அடுத்து தேனி. ஆ. ம்.
ம் ம் ஓ,
சுமதி, சாந்தி, அப்புறம் அவ்வளவுதான்.
எல்லாமே நீங்க தான் சாமி திங்க போறீங்க இதை.
அது அது வேணா உண்மைதான். இங்க கணக்கு பிரிக்கிறது, அங்க போய் எல்லாம் ஒண்ணா திங்கிறது.
சூப்பராக இருந்துச்சுமா. எல்லா பார்சலுமே அழகாக இருந்துச்சு. கருவாடு வேணும்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம், எல்லாமே எடுத்து கொடுத்தோம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு புடவை பார்சல் நம்ம கொடுத்தோம் இல்லையா, சேம் நீ ஒரு புடவை வச்சு உனக்கு கொடுக்க சொன்னாங்க இல்லையா, அவங்க தான் அனுப்பியிருக்காங்க இந்த புடவை.
ம். ஆமாங்க ஆண்டி, ஆமாங்க ஆண்டி, நல்லா இருக்குங்க ஆண்டி.
இந்த புடவை வந்து ஜெயாமா கொடுக்க சொல்லி சொன்னாங்க, பிங்க் கலர் பிடிக்கும்னு சொல்லி அது கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
ஆ சரிங்க ஆண்டி.
ரொம்ப சந்தோஷம். பார்சல் வெள்ளிக்கிழமைக்கு வந்துருச்சு. பொண்ணும் பொருளோட எல்லாம் சேர்ந்து வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷம் உறவுகளை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இந்த பொருள் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் எடுத்து இவ்வளோ தூரம் அனுப்புன உங்களுக்கு நாங்கள் எப்படி கைமாறு செய்யறதுன்னு தெரியல. எல்லா பொருளும் இது மட்டும் இல்லைம்மா, இதை விட நிறைய பார்சல், எவ்வளவோ பார்சல் வந்திருக்குது. பார்சல் போடுற பிரிக்கிற வீடியோவாக போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிறைய வீடியோ வரும் தான்.
ம்.
அதை வந்து போட்டவங்களுக்கு மட்டும் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்சல் வந்துருச்சுமான்னு சொல்லி அனுப்பிடுறோம். திருப்பி உங்களுக்கே அனுப்பிடுறோம், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறோம். அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பிரித்து காட்ட சொன்னாங்க, தான் பிரித்து போட்டிருக்கோம். நம்ம தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ரொம்ப நேரமாக என் மகன் சுமதி வந்து ஃபோ ஃபோனை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறா. எப்பயுமே நடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஓடிடுவா. இன்னைக்கு இவ்வளோ நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறா. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பா, பாவம். அப்புறம் வந்து காலையில் ஒரு கமெண்ட்லம்மா, நீத்து நாகரிகமாலா நாகரிகமாலா உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொன்ன இல்லையா, அப்படி சொல்லாதீங்க என் செல்லத்தை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
ஆ, நான் ஆகரிமான்னு சொல்லுங்க. ஆ ஆ ஆ.
நாங்கள் வீடியோ நான் சொல்கிறேன், அவங்க அம்மானா யாருன்னா அவங்க அம்மான்னு குறிச்சா ஃபர்ஸ்ட் என்ன தான் குறிக்கும், அதான் சரிங்களா? அதனால
அதனாலதான் நானே அசால்ட்டா விட்டுறது.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கலாமாவை தான் நாங்கள் சொல்லி சொல்லுவோமே தவிர மற்ற யாரும் மென்ஷன் பண்ண மாட்டோம் தங்கம். தொடர்ந்து நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ அக்கறை எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க தங்கங்களா. நன்றிம்மா.